நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு காகமும் ஒரு மனிதனும் நெருங்கிய நண்பர்கள். இதை உங்களால் நம்ப முடியலல்ல? ஆம், புதுச்சேரியில் உள்ள ரிக்ஷா ஓட்டுநர் செல்வராஜ் தான் அந்த காகத்தின் நெருங்கிய நண்பர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் அருகில் சுமார் 50 ஆண்டுகளாக ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்ட் இருந்து வருகிறது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இங்கு இருக்கும் சைக்கிள் ரிக்ஷாவில் சவாரி செய்து புதுச்சேரியை சுற்றி பார்க்க பெரிதும் விரும்புவார்கள். இதே சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டில் உள்ள 56 வயது செல்வராஜ் தான் இந்த சைக்கிள் ரிக்ஷா ஓட்டும் தொழிலை அவரது தந்தை ஆறுமுகம் அவர்களை தொடர்ந்து 40 ஆண்டுகளாக செய்து வருகிறார். இந்த ரிக்ஷா ஸ்டாண்ட் அருகில் உள்ள கடந்த 4 ஆண்டுகளாக முன் ஒரு காகம் ஒன்று அடிபட்டு பறக்க முடியாமல் தவித்து வந்தது. இதை கண்ட சைக்கிள் ரிக்ஷா தொழிலாளி செல்வராஜ் காகத்திற்கு தண்ணீர் கொடுத்து அருகே உள்ள நாய், பூனை போன்ற பிராணிகளால் காகத்திற்கு தொல்லை எதுவும் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பான இடத்தில் காகத்தை வைத்து பாதுகாத்து வந்தார். உடன் நலம் பெற்று பறந்து சென்ற காகம் அடுத்த நாள் முதல் செல்வராஜ் இருக்கும் இடத்திற்கு அருகில் செல்வதும் அவரை சுற்றி சுற்றி பறந்து திரிவதுமாய் இருந்தது. காகம் தன்னை சுற்றி வருவதை கண்ட செல்வராஜ் அதற்கு உணவு கொடுத்தார். நாட்கள் செல்ல செல்ல காகம் அவரிடம் நெருக்கமாக தொடங்கியது. வேறு இடத்தில் இருந்து இடம்பெயர்ந்து அந்த சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்ட் அருகாமையில் உள்ள மரத்திலேயே தனது கூட்டையும் கட்டியது காகம். ரிக்ஷா வண்டியில் செல்வராஜ் அமர்ந்திருக்கும் போது அவர் அருகில் சென்று கரைவது, அவர் மேலே உட்காருவது, அவர் சாப்பிடும் நேரங்களில் அவருடன் சேர்ந்து ஒன்றாக சாப்பிடுவது என்று பார்ப்பவர்கள் ஆச்சரியப்படும் அளவில் செல்வராஜுடன் காகம் நெருங்கி பழகியது. தினமும் காலை, மதியம் என 2 வேளைகளிலும் செல்வராஜுடன் சாப்பிடும் காகம் சாப்பிட்ட பிறகு அவரிடம் உணவை வாங்கிச் சென்று தனது குஞ்சுகளுக்கும் ஊட்டிவிட்டு வரும். இப்படி கடந்த 4 வருடங்களாக தொடர்ந்து வரும் இவர்களுடைய நட்பு அங்கே உள்ள ரிக்ஷா ஸ்டாண்ட் வண்டி தொழிலாளர்களின் மத்தியில் வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. செல்வராஜை தவிர வேறு யாரும் அருகிலும் அது செல்லாது என்றும் வேறு யார் உணவு கொடுத்தாலும் அதை சாப்பிடவும் செய்யாது என்றும் சக ரிக்ஷா தொழிலாளர்கள் சொல்கின்றனர். இது குறித்து செல்வராஜ் சொல்லும்போது, கடவுள் கொடுத்த பாக்கியத்தால் தான் இப்படி காகத்தோட நட்பு எனக்கு கிடைச்சிது. இந்த காகத்தை எனது குடும்பத்தில் ஒருத்தனாக தான் நான் பார்க்குறேன். நான் கொண்டு வரும் உணவுகளில் மீன், பூரி, முட்டை, தோசை என்று விரும்பி சாப்பிடும்போது விளையாட்டாக வேறு காகத்திற்கு உணவு கொடுத்தால் கோபம் வந்து என்னை கொத்தவும் செய்யும். என் மீது கொண்ட அளவு கடந்த பாசத்தால் நான் இல்லாத நேரங்களில் எனது ரிக்ஷா நிற்கும் இடத்தில் வந்து கரைந்து கொண்டே இருக்கும் என்கிறார். காகம் மனிதனிடம் இவ்வளவு நெருக்கமாக பழகுவது எப்படி என்று விலங்குகள் மற்றும் பறவைகள் நல ஆர்வலர் கார்த்திக் பிரபுவிடம் விளக்கம் கேட்டபோது, பொதுவாக அனைத்து விலங்குகள் மற்றும் பறவைகளிடம் இரு வகையான பழக்க முறைகள் மனிதர்களால் பின்பற்றப்படுகிறது. ஒன்று பாசமாக பழகும் முறை. இதில் உணவு கொடுப்பது, இரக்கம் காட்டுவது, அதன் மேல் அக்கறை எடுத்துக்கொள்வது போன்றது. மற்றொன்று பயம் ஏற்படுத்தி பழகும் முறை. இதில் மிரட்டுவது, கற்களால் அடிப்பது, கம்பிகளால் குத்துவது போன்றவை. பொதுவாக விலங்கு மற்றும் பறவைகள் போன்ற பிராணிகளிடத்தில் சிறிய வயதிலிருந்து அவைகளிடம் அன்பாக பழகுவதால் மனிதர்களிடம் நெருங்கி பழகும் உணர்வு இந்த பிராணிகளுக்கு ஏற்படுகிறது. காகத்தை பொறுத்தவரை பறவை நகர்ப்புறத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் இருக்கும் என்பதால் காகத்திற்கு மனிதர்களின் மேல் பயமில்லாத உணர்வு பொதுவாகவே இருக்கும். ஆனால் இந்த காகமானது அடிபட்டதிலிருந்து நேரத்தில் பாதுகாத்து உணவு கொடுத்த பிறகு இவரிடத்தில் பழகியது. ஆகவே இவரிடத்தில் நமக்கு தேவையான உணவு கிடைப்பதாலும் அவர் பாசமாய் பழகுவதை தெரிந்து கொண்டும் காகம் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எங்கேயும் செல்லாமல் அந்த இடத்தையும் அவரையும் சுற்றி வருகின்றது. இது ஒரு அருமையான பதிவு தான். இதிலேருந்து என்ன தெரியுது? காகத்துக்கு அவர் உதவி செஞ்சார். அந்த காகம் அந்த நன்றியை மறக்காமல் அவர்கிட்ட திரும்ப திரும்ப ஒரு நட்போட பழகி வந்துகிட்டு இருக்குது. இதை நம்மளையே ஆச்சரியப்படுத்த வகையில் ஒரு செய்தியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.